அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, காரைக்குடி. பதிவு தேதி ஏப்ரல் 28, 2025. நமது பண்ணையிலிருந்து தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திற்கே உரிய சர்க்கரை குட்டை இன நாட்டின மாடுகளை, பசுக்கள், கன்றுகள், சினைப்பசுக்கள், கறவை மாடுகள் என வளர்ப்புக்கு ஏற்ற சுழி சுத்தமான, மடிக்கூச்சம் இல்லாத நல்ல குணமான பசுக்களை தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த புது வரவாக நம்ம கொண்டு வந்திருப்பது சர்க்கரை குட்டை ரகத்தில் தூய மயிலை நிறத்தில் 3 அடி உயரம் வரை மட்டுமே வளரக்கூடிய ஒரு சினை பருவத்தில் இருக்கக்கூடிய தலையீற்று பசுவை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா 3 வயதாகிறது. பல் தரம் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு போட்டிருக்குது. இப்பொழுது சினை பருவத்தில் இருக்கிறது. நேற்று வந்து டாக்டர் மூலயமா இதனுடைய கர்ப்பப்பை வளர்ச்சியும் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். நல்ல முறையில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. தாராளமாக குட்டை ரக காளைகள் அல்லது குட்டை ரக காளைகளினுடைய சினை ஊசி எதுவாக இருந்தாலும் சேர்க்கக்கூடிய பருவத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக பாருங்கள். நல்ல கை வளர்ப்போட நல்ல குணமாக ஆண்கள் பெண்கள் என புதிதாக நாட்டின மாடு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட இந்த தரத்துலேருந்தே வளர்க்கலாம். பாருங்கள், மடிக்கூச்சம் இல்லை. மடிக்கூச்சம் இல்லாத காரணத்தினால தலையீற்றாக இருந்தாலும் இது கன்று போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறவை எடுப்பதற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனுடைய உயரம் இப்போது இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 2 அடி 11 அங்குலம் இருக்குது. அதிகபட்சம் இன்னொரு 1 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு உயரம் மட்டும்தான் வளரும். எப்படி பார்த்தாலும் உங்களுடைய இடுப்பளவு சராசரி ஒரு மனிதர் 5.5 அடி உயரம் இருந்தார்னா அவருடைய இடுப்பளவு உயரம் மட்டும்தான் வளரும். ஆக இந்த தூய மயிலை நிறத்தில் சுழி சுத்தமான குணமான இந்த சினை பருவ தலையீற்று பசு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். தொடர்பு கொண்டு பேசிக்கங்க. இந்த தலையீற்று சினைப்பருவ பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக வெறும் ரூபாய் 13,000 தான் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதுமாக வாகன வசதியை ஏற்படுத்தி தருகிறோம். எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இது போன்ற மாடுகள் தொடர்ந்து பதிவேற்றிக்கிட்டே இருப்போம். பாருங்கள், உங்களுக்கு பிடித்தமானதை வாங்கி பயன்பெறுங்க. மிக்க நன்றி.